கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மீகா ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய கை. நீங்க யாரெல்லாம் விரோதியா நினைக்கிறீர்களோ, யாரெல்லாம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கின்றார்களோ, யாரையெல்லாம் பார்த்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கின்றீர்களோ, இவன் மூஞ்சில என்னன்னு முழிக்கன்னே தெரியலையே என்று பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அவனை பார்த்தாலே என் வயிறு கலக்குது ஐயா அப்படின்னு சொல்லி யாரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, அவர்களே உங்களுக்கு விரோதி. அந்த விரோதிகள் மேல் உங்களுடைய கை உயரும். இதுவரைக்கும் அந்த விரோதி வந்து உங்கள்கிட்ட பேசினாமன்னா பெரிய அளவுல பேசிக்கிட்டு இருப்பான், பந்தா பேச்சு நிறைய இருக்கும். ஆனா இன்னும் அப்படி இருக்காது, ஒரு மாற்றம் வரும். உங்க மேல இப்படி எல்லாம் பேசுகிறவர்கள். அன்னைக்கு ஒரு நாள் என்னோட பேசினார், ஐயா நான் ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கிறேன், போன மாதம் வாடகையினுடைய ரூபாயை நான் வந்து கொடுத்துட்டேன். அந்த வீட்டுக்காரம்மா நீ தரலன்னு சொன்னாங்க. நான் உடனே அவங்களுக்கு பணம் அனுப்புனதை என்னுடைய நான் ஆன்லைன் டிரான்சாக்ஷனை பிடிச்சி காமிச்சேன். இது அவங்களால தாங்கி கொள்ள முடியல, எல்லாருக்கும் முன்னால என்னை கேவலப்படுத்திட்டானே என்று எண்ணினார்கள். அதெல்லாம் என் உடனே வீட்டை விட்டு காலி பண்ணும், உடனே இமிடியேட். நான் ரெண்டு நாள் தாயா கேட்கிறேன், விடவே மாட்டான், நீ தைரியமா இருக்க பிரதர், கர்த்தர் நடத்துவார் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஆண்டவருடைய கிருபையினால அவர் கூட ரெண்டு மூணு நாள் இருக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறார். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்படி சில விரோதிகள் நம்மை தலைக விழ வைப்பதற்கோ, மடங்கடிப்பதற்கோ, பயமுறுத்துவதற்கோ, கலங்க பண்ணுவதற்கோ வருவார்கள். நீங்க உங்க மனசுல நினைச்சுக்கிடுங்க, என்னுடைய கை என் விரோதி மேல் உயரும், உயர்த்துவதற்குரிய பலனை தரக்கூடிய ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். எனக்கு எதிராய் வரக்கூடிய விரோதியை விட எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அந்த ஆண்டவருடைய நாமத்தினால சண்டை போடணுங்கிற அவசியம் கிடையாது. உங்ககிட்ட சீறி பாஞ்சிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களாம் பஸ்பமா மாறக்கூடிய அளவுல ஆண்டவர் நடத்துவார். இந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தரட்டும். நல்ல ஆண்டவரே, உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும் என்று சொன்னீரே, அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.